ஜனநாயக கட்சி மாநாட்டில் கமலா ஹாரிஸ் அம்மாவின் நினைவு கூர்ந்து பேசிய தருணங்கள். அமெரிக்காவில் நடைபெற்ற ஜனநாயக கட்சியின் மாநாட்டில் பங்கேற்ற கமலா ஹாரிஸ் அதிகாரப்பூர்வமாக அந்த கட்சியின் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அந்த அறிவிப்பை ஏற்றுக்கொண்டார். அமெரிக்கா வரலாற்றில் முதல் கருப்பின மற்றும் ஆசிய அமெரிக்க பெண் அதிபர் வேட்பாளர் என்ற சாதனையும் படைத்துள்ளார். கமலா ஹாரிஸ் 45 நிமிடங்கள் மாநாட்டில் பேசினார். அமெரிக்க மக்களுக்காக அவர் என்ன செய்திருக்கிறார், தற்பொழுது நடைபெற்று வரும் காசா இஸ்ரேல் போர் குறித்து நிலைப்பாடுகள் என்ன என்பதையும் எடுத்துரைத்தார். பின்னர் குடும்ப பின்னணி, தாயாரின் பங்களிப்பு குறித்தும் மாநாட்டில் விரிவாக பேசியிருந்தார். பலருக்கும் கமலா ஹாரிஸ் யார் என்று தெரியும். ஆனால் அவரின் பின்புலம் கொண்டிருக்கும் நம்பிக்கை பற்றி அறிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. முதன்முறையாக தன்னுடைய குடும்பம் பின்னணி குறித்து பேசி தன்னை பற்றி ஒரு முழுமையான அறிமுகத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தினார். பின்னர் அம்மாவை பற்றி பேசிய அவர், 19 வயதில் அம்மா அமெரிக்காவிற்கு வந்தார். அவருடைய பெற்றோர்கள் எவ்வாறு சந்தித்து கொண்டு திருமணங்கள் செய்து கொண்டு பின்னர் விவாகரத்து பெற்றுக்கொண்டனர் என்பதையும் எடுத்துரைத்தார். கலிபோர்னியாவில் உள்ள ஓக்லாந்தில் உழைக்கும் வர்க்க மக்கள் வாழும் பகுதிகளில் கழித்த தன்னுடைய பாலிய காலத்தை குறித்தும் அவர் பேசினார். நாங்கள் ஒரு நடுத்தர குடும்ப பின்னணியில் இருந்து வருகிறோம். என்னுடைய அம்மா இவ்வளவுதான் செலவழிக்க வேண்டும் என்ற பட்ஜெட்டை நிர்ணயம் செய்திருந்தார். அதில் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ்ந்தோம். எங்களுக்கு அந்த சூழலில் கிடைத்த அனைத்து வாய்ப்புகளையும் நாங்கள் முறையாக பயன்படுத்தி கொண்டோம். என்னுடைய அம்மா எதிர்பார்த்தார் என்று கூறினார். தான் ஒரு வழக்கறிஞர். தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் நான் ஒரே ஒரு வாதிக்காகத்தான் வாதாடினேன், அது மக்களுக்காக என்றும் பேசினார். காசா போர் பற்றிய கமலா ஹாரிஸின் நிலைப்பாடு என்ன? பாலஸ்தீனிய ஆதரவாளர்கள் பலரும் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கும் பகுதிகளுக்கு வெளியே பேரணி நடத்தி வருகின்ற சூழலில் தன்னுடைய உரையில் வெளியுறவு கொள்கை குறித்து பேசிய கமலா ஹாரிஸ், தற்பொழுது நடைபெற்று வரும் காசா போர் குறித்து பேசிய அவர், பைடனுடன் நானும் இது குறித்து தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன். பயணிப்பதற்காக பிடிக்கப்பட்டிருக்கும் நபர்களை கைப்பற்றி போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். போர் நிறுத்தம் குறித்து பேசினாலும் கூட இஸ்ரேல் தன்னை காத்துக்கொள்ளும் முழு திறனும் உள்ளது என்பதை உறுதி செய்த அவர் அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதல் குறித்தும் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டார். மேலும் பாலஸ்தீனியர்கள் தற்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கும் சவால்கள் மனவேதனை அளிக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். இவரின் இந்த அறிவிப்பு பைடனின் காசா போர் குறித்த கொள்கையே ஹாரிஸின் ஆட்சியும் பின்தொடரும் என்ற கருத்துக்களையும் வெளிப்படையாக கூறியுள்ளார். கருக்கலைப்பு பற்றிய கமலா ஹாரிஸின் கருத்து.
கொள்கைக்கு தொடர்பாக தன்னுடைய உரையில் பேசிய ஹாரிஸ், மக்களின் அன்றாட தேவைகளுக்கான செலவினத்தை குறைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். சுகாதார சேவை, வீட்டு வசதி மற்றும் உணவு என பல அன்றாட தேவைகளின் விலைகளை கட்டுப்படுத்த இருப்பதாக கூறினார். மேற்கொண்டு பேசிய அவர், பெண்களுக்கான கருக்கலைப்பு உரிமை நிலை நாட்டுவது குறித்து தன்னுடைய கருத்தை வெளியிட்டார். டொனால்ட் ட்ரம்ப் பதவி வரும் பட்சத்தில் தேசிய அளவில் கருக்கலைப்பிற்கு தடை விதிக்கப்படுவதாக மாநாட்டில் பேசினார். டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக இருந்த பொழுது 3 உச்ச நீதிமன்ற அதிபதிகள் கொண்ட அமர்வை நிர்ணயித்து 50 ஆண்டுகளாக பெண்களின் இந்த உரையை பாதுகாத்து வந்த இஸ்ரே வெட் என்ற வழக்கின் தீர்ப்புக்கு எதிராக முடிவெடுத்து அந்த தீர்ப்பை செல்லாதது என்று அறிவித்தார். அதன் விளைவாக தற்பொழுது 22 மாகாணங்களில் கருக்கலைப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளன. 14 மாகாணங்களில் எந்த விதமான சூழல்களிலும் கருக்கலைப்புகளுக்கு அனுமதி இல்லை. 10 மாகாணங்களில் பாலியல் விழிப்புணர்வுகளுக்கு ஆளாகிய பெண்களின் கருக்கலைப்புகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்பை மீண்டும் வெள்ளை மாளிகைக்குள் அனுமதித்தால் ஏற்படும் பின் விளைவுகள் மிகவும் தீவிரமாக இருக்கும் என்று மாநாட்டில் அவர் பேசினார். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் கூடும் கேப்டனில் கட்டத்தை 2021 ஜனவரி 6 அன்று ட்ரம்ப் ஆதரவாளர்கள் தாக்கியதை குறித்து பேசிய அவர், டொனால்ட் ட்ரம்ப் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்தும் பட்டியலிட்டார். குடியரசுக் கட்சியினரால் அறிமுகம் செய்யப்பட்ட ஹெரிடேஜ் ஃபவுண்டேஷன் திட்டம் 2025 குறித்து விமர்சனம் செய்த கமலா ஹாரிஸ், இது அமெரிக்காவை பின்னோக்கி இழுத்துச் செல்லும் திட்டம் என்று குறிப்பிட்டார். ஏற்கனவே இந்த திட்டத்தை டொனால்ட் ட்ரம்ப் கைவிட்டதா போதிலும் இது ட்ரம்பின் ஆலோசகர்களால் எழுதப்பட்டது என்று, இது அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு எதிரான ஒன்று என்றும் குறிப்பிட்டிருந்தார். கமலா ஹாரிஸின் பரப்புரையில் எதிர்காலம் மற்றும் கடந்த காலத்தின் ஒப்பீடு ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. அது அவருடைய அதிபர் வேட்பாளர் பரப்புரையில் இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு அம்சம். அவருடைய குடியரசுக் கட்சியின் வேட்பாளரிடமிருந்து மட்டுமல்லாமல் தற்பொழுது அதிபர் ஜோ பைடனிடமிருந்தும் கமலா ஹாரிஸ் தனித்து காட்டப்படுவதாக பல தேசிய ஊடகங்களில் இவரை பற்றிய கருத்துக்கள் வெகுவாக பகிரப்பட்டு வருகின்றன.